நேற்றைய தினம் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட வருஷ விதான என்ற தொழிலதிபரை நான் தான் கொலை செய்தனான் என்று ஒரு முக்கியமான நபர் ஒத்துக்கொண்டிருக்கிறார். இதற்கு பின்னணியில தேர்தல் காலத்தை இலக்கு வச்சு நடைபெற்ற இன்னும் ஒரு மிகப்பெரிய படுகொலை வெளியில வந்திருக்குது. அதே போல இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய சகோதரர் பசில் ராஜபக்ச மேல 103 கோடி ரூபாய் ஊழல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது. இதற்குள்ள இலங்கை விமானப்படை மோசடி, ஜனாதிபதி செயலக மோசடி, ராணுவ பாதுகாப்பு பிரிவு மோசடி என்று பல விடயங்கள் வெளிவந்திருக்குது. அது மட்டுமல்லாம சங்குப்பட்டி பகுதியில சினிமா பாணியில் ஒரு படுகொலை இடம்பெற்றிருக்குது. இப்ப முன்னெடுக்கப்படுகிற பாதாள உலகக்குழு நடவடிக்கைகள் தொடர்பில் நாமல் ராஜபக்ச பகிரங்கமாகவும் பதட்டமாகவும் ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறார். வவுனியா சிந்தியாவுடைய கொலையாளி அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். ஆக இவையெல்லாம் என்னன்றப்பட்டித்தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, நேற்றைய தினம் அம்பலாங்கொட நகரசபைக்கு அருகில வைத்து வருஷ விதானம் என்று சொல்லப்படுகிற ஒரு தொழிலதிபர் சுட்டுக் கொல்லப்பட்டவர். இதற்கு பிறகு இரவு நேரத்துல அவருடைய மகனுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்திருக்குது. இதுல நான் தான் உன்னுடைய அப்பா வருஷ விதானம கொலை செய்த நான் ஒரு கொலைக்கு பழி வாங்குறதுக்காகத்தான் இந்த சம்பவத்தை அரங்கேற்றினான் என்று சொல்லி இசுரு என்ற நபர் சொல்லியிருக்கிறார். யார் இந்த இசுரு என்று சொன்னா, அண்மையில இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது அந்த தேர்தல் காலத்துல மீடியகொட பகுதியில வைத்து மதுக்கம நளின் என்று சொல்லப்படுகிற நபர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டவர். இப்படி அந்த நளினுடைய மகன் தான் இந்த இசுரு. இப்ப வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய ஒரு நபர். இவர் இலங்கையில இந்த கூலிக்காக செயற்படுகிற துப்பாக்கிதாரிகளை விலக்கி வாங்கி அவர்கள்ட்ட ஒரு 9mm பிஸ்டலை பயன்படுத்தி கொண்டுதான் இந்த படுகொலை அரங்கேற்றிருக்கிறார். இது ஒரு கொலைக்காக இடம்பெற்ற இன்னும் ஒரு கொலை என்ற அடிப்படையில இந்த இரண்டு கொலைகள் சார்ந்த இப்ப விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இதற்காக 4 தனிப்படைகளும் அமைக்கப்பட்டிருக்குது. இப்படி இருக்கேதான் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய சகோதரர் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச மேல 103 கோடி ரூபாய் ஊழல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது. என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, 2010 இருந்து 2014ஆம் ஆண்டு கால பகுதி, அதாவது மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி காலகட்டங்கள்ல இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான விமானங்கள் எல்லாம் உள்ளூர் போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்பட்டிருக்குது. பெரும்பாலும் அந்த காலகட்டத்தில் அமைச்சராக இருந்திருக்கக்கூடியவர்கள் இந்த அரச குடும்பத்தை சேர்ந்திருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் தான் அவர்களுடைய தனிப்பட்ட பயணங்களுக்காக இந்த விமானங்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதால மொத்தமாக மகனகும கணக்கிலிருந்து பல லட்சக்கணக்கான ரூபாய்கள் மோசடி செய்யப்பட்டிருக்குது. அதே போல இந்த பசில் ராஜபக்ச பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் இலங்கை ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமான 14 வாகனங்களை பயன்படுத்தி கொண்டு 600 லட்சம் ரூபாய்களுக்கு மேல மோசடி செய்திருக்கிறார். அது மட்டுமல்லாம 2009ஆம் ஆண்டு இந்த யுத்தம் முடிவடைந்த பிறகு 2015ஆம் ஆண்டு மட்டும் இலங்கையினுடைய பிரபுக்கள், இந்த முக்கியமான நபர்கள் என்று சொல்லப்படுகிறவர்களுக்கும் அரச குடும்பத்தை சேர்ந்திருக்கிறவர்களுக்கும் பாதுகாப்பு வழங்குறோம் என்ற போர்வையில கடற்படையையும் ராணுவ வீரர்களையும் பயன்படுத்தி கொண்டு பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் மோசடி செய்யப்பட்டிருக்குது. இந்த எல்லா விடயங்களும் இன்றைக்கு இலங்கையினுடைய லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் ஜாமினி கமன் துசாராவால வாக்கு மூலமாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. இருந்தாலும் இதற்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா, இந்த சகல குற்றச்சாட்டுகளும் ஏற்கனவே விசாரிக்கப்பட்டது. இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனனுடைய அரசாங்கத்தில் 2015ஆம் ஆண்டு இந்த சகல குற்றச்சாட்டுகளும் விசாரிக்கப்பட்டு இந்த பசில் ராஜபக்ச குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டவர். ஆனா அதற்கு பிறகு ஆட்சி பீடமேறி இருக்கக்கூடிய இந்த கோட்டாபாய ராஜபக்சவுடைய அரசாங்கமோ அல்லது ரணில் விக்ரமசிங்கவனுடைய அரசாங்கமோ இது தொடர்புல எந்த நடவடிக்கைகளும் முன்னெடுக்கல. இப்படி இருக்கதான் இப்ப மீளவும் இந்த குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இது தொடர்புல ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் இப்படியான நடவடிக்கைகளை முன்னெடுக்க போகுதுன்றதை பற்றி பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இந்த சங்குப்பிட்டி கொலையினுடைய பிரதான சூத்திரதாரி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர்கிட்ட இருந்து சினிமா பாணியில ஒரு வாக்குமூலமும் வெளியாக இருக்குது. என்ன நடந்திருக்குண்டா, கடந்த மாதம் அக்டோபர் 12ஆம் தேதி சங்குப்பட்டி பாலத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு பெண்ணினுடைய சடலம் எரிந்த நிலையில மீட்கப்பட்டது. இதற்கு பிறகு அந்த பெண் யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியைச் சேர்ந்த 36 வயதான சந்திரகுமார் குலதீபா என்று சொல்லி அடையாளம் காணப்பட்டவர். இதற்கு பிறகு இடம்பெற்ற விசாரணைகள்ல யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு பிரபல மருந்தகத்தினுடைய உரிமையாளரும் அவருக்கு உதவி செய்திருக்கக்கூடிய இன்னும் ஒரு நபரும் கைது செய்யப்பட்டவர்கள். இப்படி இருக்க இன்றைக்கு இந்த கொலையை செஞ்சிருக்கக்கூடிய பிரதான நபர் சிக்கி இருக்கிறார். இவர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்திருக்கக்கூடிய 28 வயதான ஒரு பிரபல தவில் வித்துவான் என்று சொல்லப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, கடந்த மாதம் அக்டோபர் 11ஆம் தேதி யாழ்ப்பாணம் பிரதேச செயலகத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு கார் வாடகைக்கு விடுற நிறுவனத்திலிருந்து ஒரு வெகனார் ரக காரை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு இந்த தவில் வித்துவான் இந்த பெண்ணை ஏற்றிக்கொண்டு கிளிநொச்சிக்கு பூநகரி பாதையால பயணிச்சிருக்கிறார். இப்படி போய் பூநகரியில இந்த காரை நிறுத்தி போட்டு அந்த பெண்ணுக்கு ஒரு குளிர்பானத்தை அருந்த கொடுத்திருக்கிறார். அந்த குளிர்பானத்தை அருந்தினோடனே அந்த பெண் மயக்கம் அடைஞ்சிருக்கிறார். இதற்கு பிறகு அந்த பெண் அணிஞ்சிருந்த நகைகள் எல்லாத்தையும் எடுத்து போட்டு அந்த பெண்ணை கொலை செய்து அவருடைய முக அடையாளத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு கடினமாக அந்த முகத்துல பல சேதங்களை உட்படுத்தி போட்டு அருகில் இருக்கிற கடற்பகுதிக்கு தூக்கி வீசியிருக்கிறார். இதற்கு பிறகு அந்த பெண்ணை கொலை செய்ய பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஆயுதங்கள், அந்த பெண்ணினுடைய உடைமைகள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு கிளிநொச்சி உருத்திரபுரம் பகுதிக்கு போய் அங்க வச்சு அதை எல்லாத்தையும் அழிச்சு போட்டு மீள யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறார். இங்க யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் அடகு கடை நிறுவனத்துல அந்த பெண்ணிட்ட இருந்து மீட்கப்பட்ட 10 பவுனுக்கும் அதிகமான தங்க நகையை 17 லட்சம் ரூபாய் அடகு வச்சு அந்த பணத்தை பெற்று தன்னுடைய தனிப்பட்ட தேவைக்காக பயன்படுத்தினதாகவும் சொல்லியிருக்கிறார். இப்படி இன்றைய தினம் அவர் கைது செய்யப்பட்டு எப்படி இந்த பெண் அவருடைய கார்ல ஏறினது, இதுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்னன்னு சொல்லி பூரணமான விசாரணைக்காக இப்ப 72 மணித்தியால தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இவர்கிட்ட இருந்து இன்னும் எப்படியான தகவல்கள் வெளிவரப் போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இப்படி இருக்கிறதான் இன்றைக்கு நாமல் ராஜபக்சவால இந்த பாதாள உலக குழு செயற்பாடுகள் தொடர்பில் ஒரு பகிரங்கமான அறிக்கை வெளியிடப்பட்டிருக்குது. என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, நாட்டுல இப்ப நடைபெறுகிற இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் எல்லாமே நேரடியாக ஜனாதிபதி அனுரகுமாரவால தான் உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுறதாகவும் இவர்கள் சொல்லித்தான் இந்த பாதாள உலக குழுக்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்குது, இவர்களுடைய கட்டளையைத்தான் அந்த குழுக்கள் பின்பற்றி கொண்டிருக்குது, இந்த அரசாங்கம் சொல்லும் போதுதான் இந்த துப்பாக்கிச் சூடுகள் எல்லாம் அரங்கேறதாக ஒரு பாரிய குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். இப்ப ஏன் இப்படியான ஒரு குழப்ப நிலை கருத்து வெளியிடப்பட்டிருக்குன்னு சொன்னா, வருகிற 21ஆம் தேதி இந்த ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டம் செய்யப்பட போகுது. இதுல இலங்கையினுடைய சக்தி வாய்ந்த ஜனாதிபதிகள் என்று சொல்லப்படுகிற முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa, மைத்ரிபால சிறிசேன, Ranil Wickremesinghe, சந்திரிகா பண்டாரநாயக்கா என்று சொல்லி இவர்கள் அனைவருடைய பிரதான எதிர்க்கட்சிகள் எல்லாமே பங்கேற்க போகுது. ஒரு மிகப்பெரிய போராட்டமாக இது இடம்பெற போகுது. இதுல களத்துல நாமல் ராஜபக்ச நிப்பார் என்றும் அவருக்கு ஆதரவாக பல முக்கியமான நபர்கள் இந்த போராட்டத்துல கலந்து கொள்ள போறதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இப்படி இந்த சமயத்துல மக்களை திசை மாற்றத்துக்காகவும் அவர்களால் இந்த போராட்டத்தை வலுப்பெறச் செய்யவும் தான் இந்த கருத்து வெளியிடப்பட்டிருக்குது. அதே நேரம் இப்ப கைது செய்யப்படுற இந்த பாதாள உலகக்குழு உறுப்பினர்கள் எல்லாருமே மஹிந்த ராஜபக்சவோட, மிக முக்கியமாக sri lanka பொதுஜன பெரமுன கட்சியோட மிக நெருங்கின தொடர்புகள் இருக்கிறதாக அந்த விடயத்தையும் இல்லாமல் செய்யறதுக்காகத்தான் இப்ப இப்படியான ஒரு குழப்ப நிலை குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் வருகிற 21ஆம் தேதி இடம்பெறப் போகிற இந்த போராட்டம் என்றது அதற்கு பிறகு தொடர்ச்சியாக நடைபெறப் போகுது. அதுவும் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவனுடைய தலைமையில நாட்டில பல இடங்கள்ல இந்த போராட்டங்கள் இடம்பெறப் போகுது. இது இப்ப எப்படியான பிரச்சனைகளை ஏற்படுத்த போகுது ஏன்னு சொன்னா, இவர்கள் மீளவும் இந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றத்துக்காக, இந்த குற்றச்சாட்டுகள்ல இருந்து விடுபடுறதுக்காக எப்படியான புதிய குழப்ப நிலைகள், புதிய பிரச்சனைகளை ஏற்படுத்த போறார்கள் என்று சொல்லி இப்ப பல அச்சங்கள் எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்குது. இப்படி இருக்கைதான் நேற்றைய தினம் வவுனியா பூம்புகார் பகுதியில சிந்துஜா என்று சொல்லப்படுகிற ஒரு 25 வயதான பெண் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். என்ன நடந்திருக்குன்னா, நேற்றைய தினம் மதிய வேளையில இந்த சிந்துயாவும் அவருடைய கணவரும் அவருடைய மகளும் அதே வீட்டு பகுதியில் இருந்திருக்கிறார்கள். அந்த சமயத்தில் அந்த சிந்தியாவுடைய தாயார் ஒரு வேலை ரீதியாக வெளியில போயிட்டு மீள மாலை நேரத்துல வீட்டுல வந்து பார்க்கும்போது அவருடைய மகள் இந்த சிந்துயா கழுத்துல காயத்தோட சடலமாக கிடந்திருக்கிறார். இதற்கு பிறகு போலீசாருக்கு அறிவிக்கப்பட்ட இந்த விசாரணைகள் மேற்கொள்ளும் போது அவருடைய கணவரும் அந்த மகளும் அந்த இடத்திலிருந்து காணாமல் போனது கண்டுபிடிக்கப்படுது. இதால கணவர் மேல குற்றம் சாட்டப்பட்ட தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படைக்க இன்றைக்கு ஏறாவூர் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் நிலையத்துல அந்த கணவர் தன்னுடைய மகளோட போய் குடும்ப பிரச்சனைகள் காரணமாகத்தான் நான் இந்த படுகொலையை செய்தனான் என்று சொல்லி போலீஸ் நிலையத்துல சரணடைஞ்சிருக்கிறார். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப இலங்கையில முன்னெடுக்கப்பட போகிற இந்த போராட்டம், அதாவது 21ஆம் தேதி நடைபெற போகிற இந்த எதிர்க்கட்சிகளுடைய போராட்டம் இலங்கைக்கு இப்ப அவசியமா? இந்த போராட்டத்துக்கான அவசியம் இருக்குதா? இதால மக்கள் மத்தியில எப்படியான குழப்ப நிலைகள் ஏற்பட போகுது? அதை சமாளிக்கிறதுக்காக அரசு தரப்புல இருந்து என்னென்ன விடயங்கள் செய்யப்பட வேண்டும்? ஒருவேளை இந்த போராட்டங்களுக்கு மக்கள் ஆதரவு வழங்கினா எந்தெந்த விடயங்களை கருத்துல கொண்டு இந்த போராட்டங்கள் மேற்கொள்ளப்படலாம் என்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளி சந்திக்கிறேன். நன்றி.